RS infotainment Elred Kumar தயாரிப்பில் விஜய் சேதுபதி, சூரி இணைந்து நடிக்கும் விடுதலை பார்ட் 2 டிசம்பர் 20 முதல் திரையரங்குகளில்.
GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
நீதித்துறையை காவிமயமாக்கும் வேலையை RSS, Vishwa Hindu Parishad போன்ற அமைப்புகள் பலகாலமாக தீவிரமாக முன்னெடுத்து வருகின்றன. அதிலும் மோடி ஆட்சி பொறுப்புக்கு வந்த பின்னர் அதற்கான செயல்பாடுகள் தீவிரமாகியுள்ளன. RSS அமைப்பில் இயங்கி வந்த பலரும் தற்போது நீதிபதிகளாக பொறுப்புக்கு வந்துள்ளனர். அதன் வெளிப்பாடாக நீதிபதிகளின் பல்வேறு தீர்ப்புகள் சர்ச்சைக்குரியதாக விவாதிக்கப்படுகின்றன. இப்படியான சூழலில் அலகாபாத் உயர்நீதிமன்றத்தின் நீதிபதி ஒருவர் இந்துத்துவ அமைப்பான VHP அமைப்பின் நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டதோடு மட்டுமல்லாமல் மத நல்லிணக்கத்துக்கு எதிராக சர்ச்சைக்குரிய வகையில் பேசியிருப்பது நாடு முழுக்க அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த டிசம்பர் 8ஆம் தேதி விஸ்வ இந்து பரிஷத்தின் சட்டம் மற்றும் உயர்நீதிமன்ற பிரிவு சார்பில் உத்தரப்பிரதேசத்தில் உள்ள அலகாபாத் உயர்நீதிமன்ற நூலக அரங்கில் பயிலரங்கம் நடத்தப்பட்டது. அதில் அலகாபாத் நீதிமன்றத்தின் நீதிபதிகள் தினேஷ் பதக், சேகர்குமார் யாதவ் ஆகிய இருவரும் கலந்து கொண்டனர். தீவிர மத அமைப்பு ஒன்றின் நிகழ்ச்சியில் நீதிபதிகள் கலந்து கொள்வதே அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது. அப்படி இருக்கையில் அந்த நிகழ்ச்சியில் பேசிய சேகர்குமார் யாதவ் தன்னை இந்துக்களின் பிரதிநிதியாக காட்டிக்கொள்வது போல இந்துக்களை நாங்கள் என்றும் இஸ்லாமியர்களை நீங்கள் என்றும் குறிப்பிட்டு பிரிவினைவாத கருத்துக்களை பேசியது அதிர்ச்சி அளித்துள்ளது. கூட்டத்தில் பேசிய நீதிபதி சேகர்குமார் யாதவ், நாங்கள் அதாவது இந்துக்கள் எங்கள் குழந்தைகளுக்கு அன்பு, சகிப்புத்தன்மையை கற்றுத்தருகிறோம், இயற்கையை நேசிக்கிறோம். ஆனால் நீங்கள் உங்கள் குழந்தைகளின் கண் முன்னால் விலங்குகளை வெட்டுகிறீர்கள். உங்களிடம் அன்பு, சகிப்புத்தன்மை எப்படி வரும்? இந்த நாடு பெரும்பான்மையினரின் விருப்பப்படிதான் இனிமேல் செயல்படும் என்றெல்லாம் இஸ்லாமியர்களை இழிவுபடுத்தியும் அச்சுறுத்தும்படியும் பேசியிருக்கிறார். இந்த நீதிபதியின் பேச்சுக்கு எதிராக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் பிருந்தா காரத் கண்டனம் தெரிவித்துள்ளார். மேலும் உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் பிரசாந்த் பூஷன் நீதிபதியின் பேச்சு நீதித்துறை நெறிமுறைகளை மீறியதாகவும் தேசத்தின் பாரபட்சமற்ற தன்மை மற்றும் மதச்சார்பின்மையின் கோட்பாடுகளை மீறுவது போல் இருப்பதாகவும் குற்றம் சாட்டி நீதிபதி சேகர்குமார் யாதவ் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணாவுக்கு கடிதம் எழுதியுள்ளார். இதனை கவனத்தில் எடுத்துக்கொண்ட உச்சநீதிமன்றம் நீதிபதி பேசியது தொடர்பாக அலகாபாத் நீதிமன்றத்திடம் விளக்கம் கேட்டுள்ளது. இந்த நிலையில் எந்த நீதிபதியும் இப்படி பேசுவது பதவி பிரமாணத்தை மீறும் செயலாகும். இதனால் நீதிபதி நாற்காலியில் இனியும் உட்கார அவருக்கு உரிமையில்லை என குறிப்பிட்ட மாநிலங்களவை MP Kapil Sibal சேகர்குமாரை பதவி நீக்கம் செய்வதற்கான தீர்மானம் கொண்டுவர நீதிபதிக்கு அழைப்பு விடுத்துள்ளார்.
लेकिन जो कठमुल्ला है जिसे कह लीजिए आप, सब गलत है, लेकिन कहने गुरेज नहीं है, क्योंकि वो देश के लिए घातक हैं, बिगाड़ने वाले लोग हैं, जनता को बहकाने वाले लोग हैं, देश आगे न बढ़े इस प्रकार के लोग हैं, उनसे सावधान रहने की जरूरत है।
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.